வணக்கம், big topic with Karthik Mayakumar. Vijay அவர்கள் அரசியல் பிரவேசம் சார்ந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கார்ல, இந்த நேரத்தில் பல விஷயங்கள் உடப்பட்டு இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். லோக்கல் மீடியா சேனல்ஸில் மட்டும் இல்லைங்க, நேஷ்னல் மீடியா சேனல்ஸ் முதற்கொண்டு vijay அவர்களோட பொலிட்டிக்கல் என்ட்ரி இருக்குல்ல, இதை சார்ந்து தான் மிகப்பெரிய அளவுக்கு தலைப்புச் செய்திகளை வைக்கப்பட்டிருக்கு. பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இதை சார்ந்த செய்திகளை உள்ளூர்லேருந்து தேசிய அளவு வரைக்கும் பிரசுரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் டிவி சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா விவாதங்கள்ன்ற பேரில் விவாதிக்கிறாங்க பாருங்க. பல விஷயங்களை பல கோணங்கள் சார்ந்து ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. vijay சார் அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு நல்லதுன்னு ஒரு தரப்பு, இல்லை இல்லைங்க அவருக்கு சினிமாவில் நல்ல பேர் இருக்குது, நல்ல பீக்கில் வேறு இருக்கார், ரசிகர்களை சந்தோஷப்படுத்துகிற வகையில் படங்களை மட்டும் அவர் தொடர்ந்து நடித்தா போதும். ஏன்னா ஒரு நூறு நடிகர்கள் அரசியலுக்கு வராங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேரால் மட்டும்தான் சோபிக்க முடியுது, மற்றபடி பெருசாக சோபிக்க முடியறதில்ல. அப்படி இருக்கிறப்ப vijay அவர்கள் இந்த நேரத்தில் அரசியலுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாருன்னா அது சரியாக இருக்காதுங்க. அவர் இத்தனை காலமாக சம்பாதிச்சு வச்ச பேரை கெடுக்கிற மாதிரி அமைஞ்சிரும்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு, இப்படி ரெண்டு தரப்பை மாறி மாறி விவாதங்களில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோங்க, இந்த ஒரு நாளில் முழுக்க முழுக்க ட்ரெண்டிங்கில் இருந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா இவர் இந்த கட்சி பேரை அறிவிச்சார் பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் தான். கட்சி தொடங்கினார் நடிகர் vijay, தமிழக வெற்றி கழகம்னு ஃபுல்லாக தமிழ் பத்திரிகைகளில். அதுக்கப்புறம் Vijay floats political party to contest in twenty சிக்ஸ்னு இது போல் டைட்டில்ஸ் ஏந்திக்கிட்டு ஃபுல்லாக இந்த தேசிய ஊடகங்களாக இருக்கட்டும் தேசிய பத்திரிகைகளாக இருக்கட்டும் ஃபுல்லாக செய்திகள். ஆனால் ஒரு அறிவிப்பில் ஒட்டுமொத்த இந்தியாலையும் வேற லெவல் ட்ரெண்டிங்கான இடத்த புடிச்சிட்டாருங்க. சும்மா இவர் சார்ந்த ஒரு ஃபோட்டோ வெளியானாலே முடிஞ்சு போயிடுச்சு. சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு அக்கப்போர் இருக்கும், எக்ஸ்தால முழுக்க எந்த அளவுக்கு இவரோட பேர் ஹேஷ்டேக் மேலே நிற்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அது இந்த முறை பல மடங்கு மேலே போயிருக்கு. இந்த வாட்டி ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட நான்கு ஹேஷ்டேக்ஸ் இந்த எக்ஸ் தளத்தில் டாப்பில் இருந்துச்சு ட்ரெண்டிங்கில். இந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர்கள் vijay அவர்களுக்கு இருக்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக vijay சாருக்கு டைஹார்ட் ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், பட் இந்த அளவுக்குலாம் உணர்வுபூர்வமாக கனெக்ட் ஆகிருப்பாங்களான்னு நான் இதுக்கு முன்னாடி பெருசாக பார்க்கல மக்களே. இந்த ஒரு ஃபோட்டோவையும் அதுக்கு மேலே இருக்க இந்த வார்த்தைகளையும் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது, ஓ இந்த அளவுக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு என்னென்னா, பெத்தவங்களை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடிகர்கள் பின்னாடி போகிறதும் அரசியல்வாதிகள் பின்னாடி போகிறதையும் ஒருத்தர் வச்சுக்கிறது நல்லது. நான் ப்ரோ vijay சார் அகேன்ஸ்டாக பேசுறீங்களான்னு சில பேர் இப்போ கொக்கரிக்கலாம். அந்த வார்த்தைகளை நான் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் எதுக்கு அதை சொல்கிறேன்னு உங்களுக்கே புரியும். வெற்றியோ தோல்வியோ, இன்பமோ துன்பமோ, கஷ்டமோ நஷ்டமோ, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கணும்னு உன்னை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். உன் மேலே வச்ச அன்புக்கு சொல்ல வார்த்தையே இல்லை தலைவா. கடைசி வர உன்னோட ரசிகனா தொண்டனா இருந்துட்டு செத்து போயிடணும்னு போட்டிருக்காங்க.
கீழே பார்த்தீங்கன்னா love you Anna actor Vijay Tamilaga Vetri கழகம்னு ஹேஷ்டேகை பயன்படுத்தியிருக்காங்க. இதை நான் தவறுன்னு சொல்கிறதா இல்லை சரின்னு சொல்கிறதா? நீங்கள் ரசிகராக தொண்டராக இருந்தெல்லாம் பார்க்காதீங்க, சராசரி மனுஷனாக இருந்து பாருங்க. பெத்த அப்பா அம்மாவுக்கு அப்புறம் தான் எல்லாருமே. ஆனால் அவங்களையும் தாண்டி நான் செத்துருவேன் தலைவனுக்காக அப்படின்றத எப்படி பார்க்கறதுன்னு தெரியல மக்களே எனக்கு. ஏன்னா ஒரு இயக்கத்தை காப்பாற்றுறதுக்கோ, ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை காப்பாற்றுறதுக்கோ, ஒரு நாட்டை காப்பாற்றுறதுக்கோ அங்கே ஆயிரத்தெட்டு பேர் இருப்பாங்க. ஆனால் உங்களை பெற்றவங்களை காப்பாற்ற நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான். அதை புரிஞ்சுக்கிட்டா இது போல் நான் சாகணும், செத்து போகணும், இது போல் வார்த்தைகளை பேச்சு கூட நம்ம பயன்படுத்தக்கூடாது. சில சகோதரர்கள் இது போல் எமோஷனல் கனெக்ட் ஆகியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் தவறுன்னு சொல்கிறேன். இதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். நடிகர் vijay அவர்கள் சார்ந்து மட்டும் இல்லைங்க, இவரோட ரசிகர் சார்ந்து மட்டும் சொல்லலை. பொதுவாக யாராக இருந்தாலும், ஒரு சினிமா நட்சத்திரத்தோட ஃபாலோவராக இருந்தாலும் சரி, அரசியல் பிரமுகர் ஒருத்தரை ஃபாலோ பண்ணணும்னா இருந்தாலும் சரி, முதல்ல உங்கள் பேரண்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா நீங்கள் சாவுறது அவங்களுக்கெல்லாம் வெறும் செய்தி கூட கிடையாது, உங்கள் பேரண்ட்ஸ்க்கு அதெல்லாம் வாழ்நாள் முழுக்க இருக்க வழி. அதை புரிஞ்சுக்குங்க. நான் சொன்ன இதே விஷயத்தை தான் vijay அவர்களும் சொல்லுவாங்க. மாற்று கருத்து உங்களுக்கு இருக்கா என்ன? ஏன்னா இவரே மேடைகள் அவ்வப்போது பேசுகிற விஷயம் தான் இது. முதல்ல குடும்பத்தை பாரு, அதுக்கப்புறம் நீ அது இதுன்னு சொல்லி வான்னு சொல்லிட்டு அதை தான் திரும்ப ஒரு முறை இங்கே ரீகால் பண்ணுற. அவ்வளோதான் மக்களே. சரியான டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்க vijay அவர்களுக்கு தான் சொல்கிறேன். அவரோட பயணம் ஆரம்பிச்சதை பாருங்க. ஜோசப் விஜயா பிறக்கிறாரு, இளைய தளபதி விஜயா மாறுறாரு, அதுக்கப்புறம் தளபதி விஜயா மாறி நின்றுட்டு இப்போ கடைசியில் தலைவர் விஜய்ன்ற பேர் எடுத்திருக்காரு. இப்போ எல்லாருக்கும் ஒரு விஷயம் கனெக்ட் ஆகும், தலைவா படம். அந்த படத்தோட டேக் லைனை பார்த்துருப்பீங்க, டைம் டு லீடுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த படம் சார்ந்து பஞ்சாயத்து வர காரணமும் அந்த டேக் லைனு தான். என்னது டைம் டு லீடா? ஓ, நீங்கள் அப்போ எதுனா கட்சி ஆரம்பித்து அரசியல் எங்களுக்கு எதிராக பயணிக்க போறீங்கன்னு நிறைய அரசியல் கட்சிகள் அப்போ பயங்கரமான கடுப்புக்குள்ளானாங்க. அதோட விளைவு என்னாச்சு, vijay அவர்கள் தரப்புக்கு என்ன நேர்ந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துருந்தோம். இதெல்லாம் தாண்டி கட்ஸோடு அறிவிச்சிருக்கார்ல என்னோட கட்சி பேர் இதான்னு சொல்லிட்டு. ஸோ அரசியல் பிரவேசம் இவர் மேற்கொள்றது அரசியல் கட்சியினரில் சில பேருக்கு மட்டும்தான் சந்தோஷமான விஷயமா இருக்கும். ஃப்யூச்சரில் நாம கூட இவரோட கூட்டணி வச்சுக்கலான்ற சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் பெரும்பாலான அந்த பெரிய பெரிய பார்ட்டிஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களாம் செம்ம கடுப்புல தான் இருப்பாங்க. ஏன்னா நடிகர்களோட செல்வாக்கு திடீர்னு அரசியல் சக்தியாக மாறுது அப்படின்னா, ஆட்சியை பிடிச்சு அந்த நடிகர் உட்காந்துட்டாருன்னா காலங்காலமாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். முதல்வன் படம் பார்த்தோன்னு நான் சொல்கிற விஷயம் புரியும். என்ன அந்த படத்தில் அந்த சிஎம்மாக அமர்றவர் ஒரு மீடியா பர்சனாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு சினிமா பர்சனாக எடுத்துக்க முடியதா இருக்குது. இது நானாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. vijay அவரோட ஃபேன்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க முதல்வன் படத்தோட சீக்வன்ஸ்லாம் கட் பண்ணி அதில் அர்ஜுன் சாரோட ஃபேஸை தூக்கிட்டு அதை நம்ம அருள்தாஸ், இங்கே லியோதாஸ் இருக்காரு நம்ம vijay அவர்கள், இவரோட ஃபேஸை வச்சு எடிட் பண்ணி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டுங்க. அதாவது எந்தெந்த தலைவர்கள் எந்தெந்த வயசில் கட்சி ஆரம்பித்தாங்க, அப்பேற்பட்ட மிக முக்கியமான ஸ்டாட்ஸ் தான். இதில் உங்களுக்கு ஆச்சரியம் கொடுக்கறது vijay அவர்கள் கிடையாதுங்க, திருமாவளவன் அவர்கள். என்ன ப்ரோ சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டியலை இப்போ முழுமையாக ஃபாலோ பண்ணுங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குல்ல, இந்த கட்சியை ஆரம்பித்தப்ப ஜி கே மூப்பனாரோட வயசு அறுபத்தஞ்சு. மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பித்தப்ப கமல்ஹாசன் அவரோட வயசு அறுபத்தி நாலு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சப்ப எம்ஜிஆரோட வயசு ஐம்பத்தைந்து. அமமுக, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இதை டிடிவி தினகரன் அவர்கள் ஆரம்பிச்சப்ப அவரோட வயசு ஐம்பத்தைந்து. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிகங்க விஜயகாந்த் சார், அவர் இந்த கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவரோட வயசு ஐம்பத்தி மூணு. பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சி ஆரம்பிக்கிறப்ப ராமதாஸ் அவர்களுக்கு வயசு ஐம்பது. தமிழக வெற்றி கழகம் புது வரவு பயணிஞ்சிருக்கல இந்த அரசியல் ரேஸ்ல vijay அவர்களது, இந்த கட்சி ஆரம்பிக்கிறப்ப vijay அவர்கள் வயசு நாற்பத்தி ஒன்பது. நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சப்ப சீமான் அவர்கள் வயசு நாற்பத்தி நான்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சப்ப அண்ணாதுரை அவர்களோட வயசு நாற்பது. அண்ட் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குல்ல, இதை ஆரம்பிச்சப்ப திருமாவளவன் அவர்கள் வயசு வெறும் இருபத்தி ஒன்பது. எந்த அளவுக்கு சீனியர் பொலிட்டிஷியன்ஸ் இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள் தனியாக தெரிகிறாருங்க. தமிழகத்துல பேர் சொல்ற சில கட்சிகள் இருக்குல்ல, அதுலேயே ரொம்ப குறைஞ்ச வயசுல கட்சி ஆரம்பிச்சவர்ன்ற பேரு திருமாவளவன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இருபத்தொன்பது வயசுல கட்சி ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நீட்சியா போயிட்டு இருக்காருன்னா பல பேர் vijay அவர்கள் இந்த அரசியல் களத்துல சந்திக்கணும். பார்ப்போம் எந்த அளவுக்கு ரேஸ் சூடு பிடிச்சி போக போகுதுன்னு. இந்த முன்னாடி லிஸ்ட்டை பார்த்துருப்பீங்களா? பார்த்ததும் உங்க மைண்டு கரெக்டாக ஒரு இடத்தோட கனெக்ட் ஆயிருக்கும். ப்ரோ, திமுக தான் இப்போ தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் தளபதின்றவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். சினிமாவை பொறுத்த வரைக்கும் தளபதியாக பார்க்கப்பட்டு இருக்கிறது நடிகர் vijay அவர்கள். இப்போ இருக்கிற அரசியல் தளபதி நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவரோட அந்த தளபதி இருக்கைய, அரசியல் இருக்கைய சினிமா தளபதி பிடிப்பாரா இல்லையான்றதா மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கு. உங்க மனசுல கண்டிப்பாக அது இருந்திருக்கும். என்னோட கணக்கு சரியா இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உதயநிதி அவர்கள் ஒருவேளை ஒருவேளை சிஎம் கேண்டிடேட்டாக திமுக சார்பில் அனௌன்ஸ் பண்ணப்படுறாருன்னு வச்சுக்கோங்க, காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். உதய் வர்சஸ் vijay, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இப்படி போட்டி போடுறதே பெரிய விஷயந்தாங்க. நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு குடும்பம் சார்ந்து அவங்களுக்கு எதிராக நீங்கள் நிற்கிறீங்கனாலே பெரிய விஷயம்தான். கூட்டணி அதிகபட்சம் இந்த தமிழக வெற்றி கழகத்தினர் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா வரும்போது எல்லாம் சொல்கிறாங்க தனிச்சு தான் நிற்போம்னு சொல்லிட்டு, பட் அரசியல் சூழல் மாற மாற அவங்களோட முடிவுகளும் மாற ஆரம்பிக்குது. இதில் vijay அவர்கள் ஸ்டாண்டாக நிற்க போறாரா இல்லை கூட்டணியராக வச்சு தேர்தலை சந்திப்பாரான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்லட்டுமா? இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களோட ஓட்டு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா vijay சாருக்கு கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவங்களா இருக்காங்களே, அவங்க ஒரு சினிமா நடிகர் அரசியலுக்குள்ளே வரதை பெருசாக விரும்ப மாட்டாங்க. அவங்களோட ஓட்டு அப்படின்றது பெரும்பாலும் திராவிட கட்சிகள் சார்ந்தா போகும், அதுலேயே மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த நிதர்சனத்தை உடைக்கணும் அப்படின்னா தேர்தலில் vijay அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மையான வாக்குகள் கிடைக்கணும். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் அட்டம் மாதிரி தான் இது. இதுலேயே ஒரு சிஎம் சீட் வரைக்கும் போயிடுவார் அப்படின்னு எக்ஸாஜரேட் பண்ணி யோசிக்க முடியாதுங்க. அரசியல் கள நிலவரம் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும் நான் சொல்கிறேன் இந்த உண்மை. நடிகர் vijay அவர்கள் தன்னோட கட்சி பெயரை அறிவிச்சதும் நிறைய பேரும் வாழ்த்து தெரிவிச்சாங்களே. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்னொரு பக்கம் மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் கமல்ஹாசன் அவர்கள், இன்னும் பல பேரும் வாழ்த்து தெரிவிச்சுட்டே இருக்காங்க. இதுல நான் எதிர்பார்க்காத ஒரு வாழ்த்துன்னு பார்த்தீங்கன்னா எஸ் வி சேகர் அவர்கள் தெரிவிச்சிருக்க வார்த்தை தான். ஒரு விஷ் பண்ணிட்டு தான் முடிஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் இவர் சர்க்காசமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. மேபி இது நடக்கணுன்றது தான் vijay அவர்களை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருத்தரோட கனவாக இருக்குன்னா இல்லைன்னு சொல்லலை. பட் இது எத்தனை வருஷங்கள் எடுக்குன்றதான் அடுத்த கேள்வியே. இவர் சொல்கிற விஷயம் நடக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா எஸ் வி சேகர் அவர்கள், நல்லவங்க வந்தாலே நாடு நல்லா இருக்கும், ஜனங்களுக்கு கஷ்டம் இருக்காது. வருங்கால முதலமைச்சர், இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய வரி, வருங்கால முதலமைச்சர் விஜய்க்கு இப்போது என் வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காருங்க. இந்த நேரத்தில் அஜித் சாரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், ரஜினி சாரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் vijay சாருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கேன்னு சோஷியல் மீடியா முழுக்கவே நிறைய பேரும் பரஸ்பரம் மாறி மாறி கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சண்டை போட்டு பெருசாக நம்ம பார்த்துருப்போம். அஜித் பெருசா, vijay பெருசா, எங்கால் படம் பெருசா, உங்கால் படம் பெருசா, அது இதுன்னு சண்டை போடுவாங்க. அது அந்த குறிப்பிட்ட நடிகர்களோட மனசையே காயப்படுத்துறலாம் சண்டை போடுவாங்க. ஒருத்தருக்கு விசுவாசமாக இருக்கிறன்ற பேரில் இன்னொருத்தரை கேவலப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சில ரசிகர்களை சொல்கிறேன். ஆனால் இப்போ ட்ரெண்டு லைட்டாக மாறுற மாதிரி இருக்குங்க. டு பி ஃப்ராங்க், இந்த அஜித் வர்சஸ் விஜய்ன்ற அந்த ஒரு எரா இருக்குல்ல, இந்த காம்படிட்டிவ் எரா, அது முடிவுக்கு வர மாதிரி இருக்குது. வர மாதிரி என்ன லிட்டலாக வரப்போகுது. vijay சார் கோட்டுக்கு அப்புறம் ஒரு படம் நடிச்சு முடிச்சிட்டாருன்னா முடிவுக்கு வந்துடும்னு சொல்லலாம். ஆனால் செம எராங்க இது. இந்த ரெண்டு மிகப்பெரிய பில்லர்ஸ் தமிழ் சினிமா வாட்டி படைச்சிட்டு இருக்காங்க. இவங்க போட்டி முடிவுக்கு வர்றது சினிமா ரசிகர்களாக நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பேஷனை நோக்கி ஓடிட்டு இருக்கார், யாரு? அஜித் அவர்கள். இந்த பைக் டூர்லாம் இருக்குல்ல, இதை சார்ந்து சொல்கிறேன். இன்னொருத்தர் பாலிடிக்ஸ் நோக்கி கிட்டத்தட்ட வந்துட்டார் vijay அவர்கள். ரெண்டு பேரும் சமகால போட்டியாளர்கள். ஆனால் ஒருத்தர் ரூட்டு வேற, இன்னொருத்தர் ரூட்டு வேற. அஜித் சார் போகிற போக்க பார்த்தீங்கன்னா அரசியல் நாட்டம் துளியே இல்லைன்றது லிட்டரலாக தெரியுது. பட் ஃபியூச்சர் நம்மளுக்கு என்ன சர்ப்ரைசஸ் ஒழிச்சிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணி பார்ப்போம் ஒன்று ஒன்றுத்தையும். ஆனால் இந்த நேரத்தில் டாக் இதுதாங்க போயிட்டு இருக்கு பெருசாக. ரஜினி சாரோட ஃபேன்ஸும் அஜித் சாரோட ஃபேன்ஸும் vijay அவர்களுக்கு மேபி எலெக்ஷன் டைமில் ஆதரவு அளிக்கலாம்னு சொல்லிட்டு இதை பார்க்குறப்ப எனக்கு ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுது. வட சென்னை படம் பார்த்துருப்பீங்க, அதில் செந்தில் கேரக்டருக்கு அரசியல் சீட்டு கிடைக்கிற மாதிரி ஒரு டயலாக் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும். யாருக்கு? நம்ம சமுத்திரகனி இருக்கார்ல, அவர் கூட இருக்க ரெண்டு பேர்கிட்ட ஒரு பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ குணா சொல்லுவாப்புல ஒரு விஷயம், நமக்கு தான் கிடைக்கல, அவங்க தான் கிடைச்சிருக்கு, ஒரு ஐட்டங்காரன் தான் தெரியும் நம்மளோட கஷ்டம் என்னன்றது, வாழ்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லுவாருங்க. அந்த சீன் தான் ஞாபகம் வந்துச்சு. போட்டியாளர்களாக இருந்ததில் ஒருத்தர் அரசியலுக்கு போறாருன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்களோட ஃபேன்ஸும் இவருக்கு சப்போர்ட் பண்ணலாம்ன்ற தாட் இங்கே தான் கனெக்ட் ஆகுது பெருசாக. vijay அவர்கள் அந்த கட்சி சார்ந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார்ல, அப்போது ஒரு லைனை நீங்கள் பார்த்துருக்க முடியும். நல்லா பெரிய எழுத்துக்களே போட்டிருந்தாங்க. அது ஆக்சுவலாக அதோட முடிகிற வார்த்தைகள் கிடையாதுங்க, அது ஒரு திருக்குறள். அதை தான் ஷார்ட்டாக அப்படி போட்டிருந்தாங்க. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு முடிகிற குறள் தான் அது. இந்த குறளுக்கான பொருள் என்ன தெரியுமாங்க? எல்லா மக்களும் பிறப்பால சமந்தான், அவங்க அவங்க செய்கிற செயல் வேறுபாடுகளால தான் பெருமை வந்து சேரும் அப்படின்ற பொருள். சாலமன் பாப்பையா அவர்கள் இருக்காங்களே, அவர் அளித்த விளக்கத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு அளிச்சிருக்கேன். vijay அவர்களோட அரசியல் பிரவேசம்ன்றது இந்த விஷயத்தை பேஸாக வச்சு தான் இயங்குதுங்க. அவர் அந்த அறிக்கையிலே தெளிவாக சொல்லியிருந்தார், சாதி மதம் இந்த பிறப்பால ஒருத்தரை இது அதுன்னு சொல்றது அப்படிலாம் எதுவுமே இல்லை. இப்படி இந்த குறளில் சொல்லப்பட்டிருக்க விஷயம்தான் அந்த அறிக்கையிலையும் தெளிவாக இருந்துச்சு. எழுத்துல இருக்கிறது எக்ஸிக்யூட் பண்ணப்படணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் கொள்கை ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம், அந்த பார்ட்டியோட தலைவர் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம்.
சொல்லிட்டேன். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் அவர் எப்படி இருக்க போகிறார் vijay அவர்கள்னு சொல்லிட்டு. அடுத்தபடியாக ஒரு சின்ன முகசுழிப்புக்குரிய விஷயமா நான் இதை பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச தமிழ் வரைக்கும் நான் சொல்கிறேன். மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல ஆன்றோர்கள் இருப்பீங்க, தமிழில் புலமை வாய்ந்தவங்க. நீங்கள் மேபி நான் சொல்கிற விஷயத்த கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த பேர் இருக்குல்ல, கட்சியோட பேர் தமிழக வெற்றி கழகம். நானும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு தான். வெற்றிக்கு பக்கத்தில் இக்கு வரும்ன்றதான் என்னோட ஐயம். என்ன ப்ரோ இதுனா பெரிய குறையா, இதை போய் இவ்வளோ தூரம் பொது வெளியில் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக பார்த்து தான் ஆகணும். தமிழ்நாட்டு மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுறேன், தமிழை ரெப்ரசன்ட் பண்ணுறேன் அப்படின்னா தமிழ் புலமையும் ஓரளவுக்காச்சும் இருக்கணும். அதுக்காக சொல்கிறேன். vijay சார் பார்க்காமலாம் அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த கட்சி பேர்லாம் சார்ந்த அறிவிப்பு, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயம்லாம் அது உள்ளே இருக்க எழுத்துக்களை சின்ன சின்னதாக இருக்க ஓகே கடந்து போயிடலாம். இது கட்சியோட பேருங்க, இதில் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. என்னோட சிற்றறிவு கெட்டின வகையில் அங்கே இக்கு வந்திருக்கணும், அது விடுபட்டிருக்க மாதிரி இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எழுத்து பிழையாக பார்க்குறேன். முதல்ல சொன்ன மாதிரி ஆன்றோர்கள் நான் நினச்ச கூட தப்புன்னு சொல்லலாம். இல்லைப்பா இக்கு வந்தாலும் ஓகே வரலாலும் ஓகேன்னு சொல்லிட்டு it's up to you மக்களே. ஆக்சுவலாக vijay சார் கட்சி பேரை அறிவிக்கிற நாள் வரும் பார்த்தீங்களா, அதை சார்ந்து நான் ஒரு எதிர்பார்ப்பு மனசில் வச்சுருந்தேன். அவரோட கட்சி பேரில் ஒரு வார்த்தையாச்சும் தமிழக மக்கள் சார்ந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் வரல. வெற்றின்ற வார்த்தை வந்துச்சு. எதுக்கும் தமிழக மக்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. விஜய்க்கு அறிஞர் பொருள் தான் வெற்றி. ஸோ லிட்டரலாக அவரோட பேர் தான் மறைமுகமாக கட்சிக்கு வச்சிருக்க மாதிரி இருக்கு. தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காங்க. அங்கே மக்கள்னு ஏதாவது ஒரு வார்த்தை உள்ளே வந்திருந்தா கூட சந்தோஷமா இருந்திருக்கும். பட் வரல. மக்களை முன்னிலைப்படுத்துறாங்க அப்படின்னா மேபி கட்சியோட பேரில் கூட சேர்த்துருக்கலாம். ஆனால் அங்கே கூட மக்களுக்கு இடம் இல்லை அப்படின்னா என்ன சொல்லணும்னு புரிஞ்சிருக்கும். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த வகையில் ஒரு ஊடக தரப்புலேருந்து விமர்சனமாக இதை ஓப்பனாக முன்வைக்கிறோம், அவ்வளோதான். இதை இந்த அளவுக்கு ஆழமாக சொல்லணுமானு கேட்டிங்கன்னா தமிழரோட எழுத்துல கூட பிழை இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறேன். இப்போ நாங்களும் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். ஸ்பீடாக நாங்கள் டைப் பண்ணுறோம், பட்டு பட்டுன்னு அடுத்தடுத்த கான்டென்ட்டை கொடுக்கணும், ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸ் வேறு, அதனால் தவறுகள் ஏற்பட நான் எந்த விதமான மழுப்பலும் சொல்லலை. ஆனால் கட்சி பேருன்றதெல்லாம் இதுக்கப்புறம் பல ஆண்டுகள் நீடிக்க போகிற ஒரு விஷயம். அதனால தான் அந்த கட்சி மேலே இருக்க அபிமானம் சார்ந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். மற்றபடி குத்தி காட்டணும், காயப்படுத்தணும் அதெல்லாம் துளியே எண்ணமே கிடையாது மக்களே. தவறுன்னு ஒன்று இருந்தால் யார் சொன்னாலும் திருத்திக்கலாமே, இதில் என்ன இருக்க போகுது? தவறாக இருக்கும் பட்சத்தில் சொல்கிறேன். ஓகே, இந்த நேரத்தில் நடிகர் vijay அவர்கள் சார்ந்து நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. ஏன்னா அவரோட சினிமா கரியர் அப்படின்றது அறுபத்தி ஒன்பதாவது படத்தோடு நிறைவுக்கு வரப்போகுது. ஸோ இதனால தான் இந்த தொகுப்பை இப்போ ஒளிபரப்புறேன். நடிகர் vijay அவர்களோட படம் ஒன்று வெளியாகுதுன்னு செய்தி வந்தாலே போதும், கூட சர்ச்சையாக ஒன்று வந்துடும், பிரச்சனையும் சேர்ந்து வந்துடும். ஒரு படமாக இருந்தால் சொல்லலாம், ஒரு ஆயிரம் படங்கள் அப்படி லிஸ்ட் பண்ண முடியுமே. மாஸ்டர் படம் ஷூட்டிங் போயிட்டு இருந்த நேரம் இந்த ஐடி ரைடு நடந்தது, கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டீங்க. அந்த டைமில் எல்லா ஊடகங்கள்லையும் தலைப்புச் செய்தியே அந்த விஷயம்தான். அதே டைமில் பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் வேன் மேலே ஏறி இவர் ரசிகர்களோட இணைஞ்சி ரசிகர்களோட ரசிகனாக மாறின ஒரு தருணம் தான் இது.
இந்த வேன் மேலே ஏறி அவர் எடுத்த செல்ஃபி இருக்கு பாருங்க. அந்த வருஷத்துல ட்விட்டர் தளம் முழுக்கவே அதிகமாக பகிரப்பட்ட ஒரு பதிவாக அந்த பதிவு தான் இருந்துச்சு. அதிகம் பேரால ஈர்க்கப்பட்ட பதிவாகவும் அதே பதிவு தாங்க அமைஞ்சிருந்துச்சு. இந்த பதிவு ஏற்படுத்துகிற தாக்கம் இருக்குல்ல, இவர் எடுத்து போட்ட அந்த ஒரு ஃபோட்டோ, அது இப்போ வரைக்கும் யாராலையும் உடைக்கவே முடியல. விஜய் சாரை வச்சு எவ்வளோ டிரெக்டர்ஸ் படம் பண்ணியிருக்கட்டும், ஆனால் ஒரு விஷயம் எல்லாருமே நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டே ஆகணும். நம்ம ஜவான் அட்லி இருக்கார்ல பாருங்க, அவருக்கான விசிட்டிங் கார்டு ஜவானாக மாறிடுச்சு. வசூலில் படம் வேற லெவலில் வேட்டையை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மால் அட்லி அவர்கள் விஜய் அவர்களை ஸ்க்ரீனில் காமிச்சார்ல, இது மாதிரி வேற எந்த டைரக்டரும் அவரை மாசாக காமிக்கலன்னு தாங்க சொல்லணும். இதுக்கு ஆகச்சிறந்த சான்று இவங்க ரெண்டு பேர் இணைஞ்ச மூன்று படங்கள் தெரி, மெர்சல், பிகில். இந்த மூன்று படங்களும் நல்லா கவனிச்சு பாருங்க. விஜய் சாரோட மற்ற படங்கள் இருக்குல்ல, அதுல அவரோட மாஸ் காட்சிகள் எலிவேட் ஆகிறத விட இந்த மூன்று படங்கள்ல ரொம்ப ஹெவியா இருக்கும். ஸோ இவரை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு டைரக்டர்னா அட்லி தான். இப்போ ஒரு டாக் பெருசாக போயிட்டு இருக்கு. இந்த விபி அவர்களோட படத்தை விஜய் அவர்கள் முடிச்சுட்டு வந்த பிற்பாடு ஒரு வேளை அவரோட அடுத்த படமா அட்லியோட சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட் மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கு கொண்டாட்டம் தான். இந்த ஃபிலிம் ஞாபகம் இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ் படம். இந்த படத்துல வந்த காமெடி காட்சிகளை இப்போ வரைக்கும் யாராலையும் மறக்கவே முடியாது. லூப்ல போட்டு அவங்க பார்த்து ரசிக்கிறானா இந்த படத்தோட காமெடி காட்சிகளை சொல்லலாம். இந்த நேசமணின்ற கேரக்டர் மறக்க முடியுமா? அதுவும் இவங்க நாலு பேரும் சேர்ந்து இந்த படத்துல பண்ணியிருக்க விஷயங்கள்லாம் இருக்கே காமெடி சார்ந்து, அதுவும் தான் சிரித்து மற்றவங்களை அந்த ஹியூமர் சென்ஸை ஏற்றி சிரிக்க வைக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த வித்தை, அதை இந்த படத்தில் விஜய் சார் அவ்வளோ சூப்பராக காண்பிச்சிருப்பாருங்க. அவர் இந்த படத்தில் படியில் சீனில் சிரிச்சிட்டே இருப்பார்ல, வாய் விட்டு அப்படி சிரிப்பார். ஏன்பா இப்படிலாம் விஜய் சார் சிரிப்பாரா அப்படின்னு அவர் ரசிகர்களே பார்க்குறவள தான் அப்படி சிரிச்சுக்கிட்டு இருப்பார் என்ஜாய் பண்ணி. அதை பார்க்குறப்ப நமக்கே அறியாமல் முகத்தில் சிரிப்பு வர ஆரம்பிச்சிடும். இது மாதிரிலாம் அந்த படத்தில் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்லாம் அவங்க அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. இந்த டிவி சேனல்ஸில் டிஆர்பின்னு ஒன்று சொல்லுவோம். எந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் அந்த குறிப்பிட்ட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த சேனலோட டிஆர்பின்றது மேலே மேலே போகும். அந்த டிஆர்பியை பேஸ் பண்ணி அந்த சேனலோட மவுஸ் இருக்குல்ல, அது ஹைப்பில் இருக்கும். அதே டிஆர்பியை பேஸ் பண்ணி தான் அந்த சேனலுக்கான Advertisements இருக்குல்ல, அது அதிகமாக குவிஞ்சிக்கிட்டு இருக்கும். இப்படி பல விஷயங்களுக்கு ஒரு பேஸு டிஆர்பி தாங்க. அந்த டிஆர்பியை ஒரு சேனல் தூக்கி பிடிக்கணும் அப்படின்னா அதில் போடுற கான்டென்ட்ஸ் ஒன்று ஒன்றும் அவ்வளோ ஒர்த்தாக இருக்கணும், மக்கள் ரசிக்க முடியா இருக்கணும். அந்த வகையில் விஜய் சார் நடித்த படங்கள் இருக்குல்ல, இதை எந்த டிவி சேனல் ஒளிபரப்புனாலும் சரி டிஆர்பி அப்படி மேலே நிற்குங்க. இப்போ வரைக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் சார்ந்த ஒரு பெரிய அபிமானம் கொண்ட நடிகராக இவர் இருக்காருன்றதுக்கு அவ்வப்போது இவரோட பழைய படங்கள் ஒளிபரப்பப்பட்டு இருக்குல்ல இந்த டிவி சேனல்ஸில், அதுக்கான டிஆர்பி கவுண்ட்ஸை வச்சு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு படம் சொல்கிறேனே, கில்லி. அந்த படத்தை இப்போ டெலிகாஸ்ட் பண்ணாலும் மக்கள் குடும்பம் குடும்பம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டிஆர்பி வரிசையில் அவரோட படங்கள் இது மாதிரி படம் சொல்லலாம். என்னப்பா விஜய் சாரை பற்றி மட்டும் பேசுவேன்னு பார்த்தா அஜித் சாரை உள்ள கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா தெளிவுபடுத்துகிற வேற எதுவுமே கிடையாது. தொழில் ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அஜித் சாருக்கு எந்த வகையிலும் சற்றும் சளைக்காத ஒரு போட்டியாளர் தான் விஜய் சார். இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. நான் மேடையிலேயே விஜய் சார்லாம் அஜித் அவர்கள் அந்த கோட்டு சார்லாம் பேசியிருப்பார், கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேர் போட்டியாளர்கள். ஏன்னா சினிமான்றதே போட்டி தான். கமல் சாரும் ரஜினி சாரும் இந்த கவுண்டமணி செந்தில் மாதிரி சேர்ந்தே எல்லா படமும் நடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த மார்க்கெட் இப்போ கிரியேட் ஆயிருக்குமா? தமிழ் சினிமா அடுத்த லெவலுக்கு போயிருக்குமா? போயிருக்காது. நிறைய படங்கள் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக என் ரூட் இதுப்பா, உன் ரூட் அதுப்பான்னு பிரிஞ்சதுக்கப்புறம் தான் தமிழ் சினிமா அப்படி மேலே வர ஆரம்பிச்சுது. இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்து இருக்கிற இடம் தான் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடம். ஸோ தொழில் ரீதியாக மட்டும்தான் இவங்களுக்குள்ள போட்டி இருக்கே தவிர பர்சனல் லைஃப் சார்ந்து ரெண்டு பேரும் க்ளோஸாக தான் இருக்காங்க. இது எதுக்காக இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேர் தரப்பில் இருக்க ரசிகர்களில் சில பேர், எல்லாரையும் சொல்லல, சில பேர் இப்போ அவர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அதுவும் ஒரு எல்லைன்னு ஒன்று இருக்கணும். எல்லாம் கிடையாது, எல்லை கடந்த சண்டை பெருசாக போட்டுட்டு இருப்பாங்க. உலகத்தில் வேற பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரில் யார் பெருசுன்னு கீழே இருக்க பல பேர் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்க்குறப்ப இவங்களே ஏன்ப்பா இவ்வளோ முட்டாள்தனமாக பண்ணுறீங்கன்னு தான் நினைப்பாங்க. அது போல் ஒரு சிலர் மட்டும் திருந்தினா சிறப்பு. அதுக்காக தான் இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க. ஸோ அவங்க ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இவங்களை நீங்கள் உண்மையிலேயே ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்துட்டு போயிடலாமே. என்ன சொன்னாலும் சண்டை போடுபவர்கள் போட தான் போகிறீங்க. அது டைம் வேஸ்ட் தாங்க, உங்களுக்கே புரிஞ்சா சரி. ரைட் விடுங்க, கான்டென்ட்டுக்கு வாங்க. ஒரு நடிகர் நடிக்கிற படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஹிட் அடிச்சிடாது. அதில் சில படங்கள் ஃப்ளாப் ஆகும், சில படங்கள் ரொம்ப ரொம்ப மோசமான ரிசல்ட்டை ஃபேஸ் பண்ணும். அந்த வகையில் ஒரு படம் சுறாங்க. அதில் என்ன ஹைலைட்டுனா, vijay சாரோட நாற்பத்தி ஒன்பது படங்கள் முடிஞ்சிருச்சு. ஐம்பதாவது படம்ன்ற எதிர்பார்ப்பு பெருசாக எழும்புச்சு. அப்போ வெளியான படம் தான் சுறா படம், vijay சாரோட ஐம்பதாவது படம். ஆனால் அந்த படம் படுதோல்வியை சந்திச்சது. என்ன கிரிட்டிசிசம், அவ்வளோதான் vijay சார் ஊன்ட்டார், இதுக்கப்புறம் ஏந்துக்க மாட்டார், முடிஞ்சு போச்சு கரியர் அது இதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொடுத்த ஹிட்ஸ் இருக்கு பாருங்க, பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ். ஸோ இதை வச்சு ஒரு டிராவல் என்னன்னு தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. அடிக்கடி நிறைய பிரச்சனை வரும் நண்பா, அதெல்லாம் பார்க்காத, உன் வேலையை பார்த்துட்டு ஒழுங்காக போயிட்டே இரு, உனக்கானது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ரெக்கக்னிஷன் அப்படின்றத இவர் சொன்ன விஷயம் அப்படியே செஞ்ச காமிச்சிக்கிட்டு இருக்காருங்க. vijay சாரோட ஃபேன்ஸ்ல அவரோட இணையிற ஒரு புள்ளினா இந்த ஒரு புள்ளியை எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த சுறா படம் இருக்குல்ல, இங்கே ஆரம்பிச்சது தான் அரசியல் நடி சார்ந்த காட்சிகளும் வசனங்களும். அதுக்கப்புறம் இவர் நடித்த படங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அரசியல் நடி ஹெவியாக இருக்கும். ரசிக்கும்படியான மூஞ்சா இது, நடிகருக்கான முகவெட்டே இல்லையே, இவரெல்லாம் ஹீரோவா, இவரை வச்சு என்னத்தை நீங்கள் படம் பண்ணி சாதிக்க போறீங்க, இந்த பையனை விட்டுருங்க, இந்த பையனை தூக்கி பிடிக்கிறேன்ட்டு எல்லாருக்கும் உங்களுக்கு தான் கெட்ட பேர், அது இதுன்னு வசைபாடலை சந்திச்ச ஒருத்தர் தான் நடிகர் vijay அவர்கள். ஆனால் அப்பேற்பட்ட வார்த்தைகளை கேட்ட இவர் ஒடிஞ்சு ஒரு இடத்துல உட்காரல. என்ன அசிங்கப்படுத்தினா கூட பரவாயில்ல பொறுத்துப்பேன், என் திறமையை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னா உங்க முன்னாடியே ப்ரூவ் பண்றேன்னு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு மேலே வந்து லியோ வரைக்கும் டாப்ல நிற்கிற ஒருத்தர் தான் இந்த மனுஷன். இவர்கிட்ட இருந்து நீங்க எதை கத்துக்கிறீங்களோ இல்லையோ, எத்தனை பேர் உங்களை நோக்கி கற்களை வீசி அடிச்சாலும் அந்த கற்களை எடுத்து நினைவு சின்னத்தை அவங்க சார்ந்து கிரியேட் பண்ணி அவங்களுக்கே ப்ரெசென்ட் பண்ணுங்க டெடிகேஷனா அப்படின்றத இந்த மனுஷன் எப்ப வாழ்ந்து காமிச்சுக்கிட்டு இருக்காருங்க. ஸோ விமர்சனங்கள் எல்லாமே தற்காலிகம் மட்டும் தான் நண்பர்களே. ஒரு கடத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களை யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்களே வெக்கமெல்லாம் வெளியே போய் சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்டு தான்ப்பா கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டாமான்னு சொல்லிட்டு. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். உங்களோட ப்ரிடிக்ஷன் மேபி பழிக்க கூட செய்யலாம். யாரு கண்டா தமிழக வெற்றி கழகம் இருக்குல்ல, இந்த கட்சிக்கு எந்த சின்னம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது ஒன்று. எந்த சின்னம் உங்களுக்கு கிடைக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடாதுல்ல. மேபி இவர் மனசில் கூட ஒரு சின்னம் இருக்கலாம், இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு. இது போல் ரெண்டாக பிரித்து தான் அந்த கேள்வியை கேட்டிருக்கேன், பதில்களை எதிர்பார்த்துருக்கேன். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த கட்சிக்கு எந்த சின்னம் கிடைச்சா சரியாக இருக்கும், இல்லைனா இந்த சின்னம் தான் கிடைக்கும் அப்படின்னா எந்த சின்னம்? இப்படி ரெண்டு கேள்விகளும் பதில் தான் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.